ஓ நம சிவாய சிவாய நம சிவே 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நம என்று சோபகிருத வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்திரதோ தனுர் மாதம் தேய்பிறை சப்தமி திதி வாரம் புதன்கிழமை என்று சோபன நாமயோகம் பவகரணம் உத்திர நட்சத்திரம் ரெண்டு மணி நாற்பத்தி ஆறு மதியம், பிறகு ஹஸ்த நட்சத்திரம் என்று நீங்கள் மூன்று நாளைக்குள்ள தர்ப்பணத்தை கண்டிப்பாக செய்வது நல்லது. ரெண்டாவது, நம்ம தாகத்துக்கு தண்ணீர் அருந்துகின்றோம், வறட்சியாக இருக்குது, என்னமோ மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம தீர்த்தம் ஜலம் நீர் அருந்துகின்றோம். இங்கே நாம் எதை சொல்ல வேண்டும், எதை நினைக்க வேண்டும் என்றால், நமது மூதாதையருக்கு, அட எனக்கு சோறு போடுவானா தண்ணி ஊற்றுவானான்னு தெரியலப்பா, ஆனால் எனக்கு தான் என் பிள்ளை தான் செய்வான், எனக்கு கடைசி வரையும் தண்ணி ஊற்றுவான் தான் சொல்லுவாங்க. அந்த தண்ணீரானது தான் எள்நீராக மாறி அவருடைய இறப்பிற்கு பின்பு நூறு வயசு வேணாலும் இருப்பாங்க, இறந்ததுக்கு பின்பு செய்வது தான் உத்தமமான பவித்திரமான பித்திருக்களை மூதாதையரை நாம் போஷிப்பது, சம்ரக்ஷணம் செய்வது, காவந்து செய்வது. அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் படும் ஆனந்தமும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு சொட்டு தண்ணிக்கு எள்ளுக்கும் அவங்க எவ்வளோ தவிக்கிறாங்க தெரியுமா? சில பேர் கேட்குறாங்க, நாங்கள் இவ்வளவு இவ்வளவு அனுஷ்டானம் இவ்வளவு கிரமங்கள்லாம் இருக்கணும்னு சொல்கிறாங்களே, பூனையில் வளம் போடணுங்கிறாங்க, இடம் போடணுங்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. சித்தர்கள் என்ன கணக்கு போடுறாங்க? நீ தர்ப்பணம் செய்தாயா, அவ்வளோதான். மேலுலகத்தில் எழுதுகின்ற கணக்கு. நீ ரயிலில் தர்ப்பணம் பண்ணியா, காரில் தர்ப்பணம் பண்ணியா, பஸ்ஸில் தர்ப்பணம் பண்ணியா, இரவில் பண்ணாயா, பகலில் பண்ணாயா, சூரிய உதயத்திற்கு முன்பா சொல்லு, கிடையவே கிடையாது. இரவிலே கோடான கோடி மனிதர்கள் ஜீவராசிகள் இறந்திருக்கின்றன, கப்பலிலே இறந்திருக்கின்றன, விபத்திலே இறந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் எங்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்? அதே இடங்களில் தான். ஆனால் முடியுமா? கால சூழ்நிலை, நமக்கு இருக்கிற சோம்பேறித்தனம், அலுப்புத்தனம், அங்கே போக முடியுமா? ஒருத்தர் ஐநூறு மைலுக்கு அந்தண்ட நமது பெரியவர்கள் இறந்திருப்பார்கள். அவர்களுக்கு ஐநூறு மைல் செய்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் எல்லோரையும் செய்ய செல்வது இல்லையே. அதுக்காக தான் நமது வாழ்க்கையிலே ஒரு முறை இருமுறை காசி, கயா, ராமேஸ்வரம் இதில் சென்று மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுக்கின்றது. மாலைய பட்சம் பூரா அமாவாசைகளிலே வேதாரண்யம் கோடிக்கரை கொடுக்கிறோம். இப்படி தர்ப்பணத்தினால எந்த ஒரு காரியத்தையும் கண்டிப்பாக சாதிக்க முடியும். முதல்ல தரித்திரம் என்பது அறவே ஒழிந்து விடும், நீங்கி விடல கிடையாது, ஒழிந்தே விடும். தரித்திரம்னா பல விதமானது. மன கஷ்டமும் ஒரு தரித்திரம் தான். பணம் இருக்கும், அதை உபயோகப்படுத்த மாட்டாங்க, பயந்துக்கிட்டே இருப்பாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க. அதுவும் ஒரு தரித்திரம் தான். சந்தோஷம்தான் தரித்திரமற்ற நிலை, மன அமைதி தான் தரித்திரமற்ற நிலை. அது அவ்வளவு எளிமையாக மனிதர்களுக்கு வருமா என்பது அவரவர்கள் மனசாட்சியை சொல்லவே தவிர யாரும் சொல்லி தெரிய போவது இல்லை. மனோ பிரம்மே திவ்யஜானாதே. இப்படி நமக்கு மனசுக்கு இன்னைக்கு சாந்தம் அமைதி வேண்டும் என்றால் அது இருக்கா என்று பார்த்தால் ஏதோ ஒரு அங்கே இங்கே ஒரு குடும்பத்தில் துளியோண்டு இருக்கலாம். அது சிறிது நாளோ சிறிது காலமோ இருக்கும். அது இல்லாமல் தவிக்கின்றார்கள். ஏன் வேணும் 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 வேணும், இது வேணும், அதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும், இப்படி பறந்து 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 நாம் எல்லாத்தையும் ஒரு காரியத்தை எண்ணியே தானமோ தர்மமோ செய்வதாக இருக்கலாம். இதுக்காக இது இந்த நிவாரணம் கிடைச்சிருமா, இதுக்காக நம்ம பையன் நல்லா படிச்சிருவானா, இதுக்காக என் பொண்ணுக்கு நல்ல கல்யாணம் ஆயிடுமா என்று கேட்கின்றார்கள். வாஸ்தவமான உண்மையும் அதுதான், வாஸ்தவமாக தான். ஆனால் அதையும் தாண்டி நாம் எல்லாத்திலையும் வெற்றி பெற வேண்டுமே, எல்லாத்திலையும் வெற்றி பெற வேண்டும். வாழ்க்கையிலே இறை நம்பிக்கை என்பது அவ்வளவு எளிதாக வந்துவிடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு குருவானவன் இருக்கும் பொழுதுதான் நமது வாத்தியார் குரு வெங்கட்ராமா சித்தர் சொல்வார், அவர் சின்ன வயசுலேருந்து தனது பெரிய வாத்தியாரான இடியாப்ப சித்தர்கிட்ட குருகுல வாசம் பெற்ற பொழுது தான் பெற்ற தனக்கு கிடைத்த கஷ்டங்கள், அனுபவங்கள், அனுபூதிகள், தெய்வ தேவாதி சித்தர்கள் தரிசனங்களை எல்லாம் அதையே நமக்கு இப்படியே வந்தீங்கன்னா நானே உங்களை என் வாத்தியார்கிட்ட கொண்டு போய் காட்டுறேன், என் வாத்தியார்கிட்ட செய்கிறேன், நான் போகிற கோயிலுக்கெல்லாம் உங்களை அழைச்சிட்டு போகிறேன். விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்கட்டும், பிரதோஷ காலமாக இருக்கட்டும், கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், கும்ப மேளாவாக இருக்கட்டும், மகாமகமாக இருக்கட்டும், நான் வந்து இருப்பேன். அந்த இடத்துல தான் தான் நாங்கன்னு தான் சொல்வார் வாத்தியார். நான் சொல்வதே கிடையாது. நாங்கள் எல்லாம் வருவோம்னா ஒரு சித்தனை விட ஒரு கோடி சித்தனை விட வருவாரே, அழைச்சின்னு வருவேன், அந்த தைரியமாக சொல்வார் நம்ம வாத்தியார். நாங்கள் இருக்கோம், நீ கவலைப்படாமல் நீ செய். அந்த வார்த்தையை வாத்தியாருடைய அருள் உரை அந்த சொற்பொழிவை கேட்கும்போது, ஏகாதசினாக்க அது ஒரு பெண், நாராயணுடைய புத்திரி, குழந்தை. அதனால் ஏகாதசி உபவாசம் இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளோதோ கட்டுப்பாடு, மன கட்டுப்பாடு அது முதல்ல வந்துடும். அது வந்துடுச்சுன்னா எல்லா காரியத்திலையும் வெற்றி. சில பேர் கிருத்திகை விரதம், சில பேர் சஷ்டி விரதம், குருவார விரதம், சுக்கிரவார விரதம், இப்படி விரதங்களை ஒவ்வொன்றாக செய்யும் பொழுது விரதத்திலே தலையாய விரதமான ஏகாதசியினுடைய விரதமானது மீண்டும் பிறப்பே கொடுக்காது.
அடாடா செத்து போயிடுவோமா? தப்பாக நினைக்காதீர்கள். இந்த பிறவி பெருங்கடல் நம்மை கரையேத்தாது. இதில் மாட்டின்று முழிக்க வேண்டியதுதான். நமக்கு இன்றைக்கி ஏதோ நாலு மனுஷா இருக்கா தெரிஞ்சவங்க இருக்குங்க, உங்களுடைய கஷ்டங்களை கவலைகளை சொல்லி மனசு ஆறிக்கொள்கின்றீர்கள். நாளைக்கு யார் இருப்பார்? ஒரு மரத்தோட கூட நம்மளுக்கு பேசுறதுக்கு மனம் வராது. மரத்தோட பேசலாம், பசுமாட்டினுடைய காதில் நம்முடைய கஷ்டங்களை ஓதலாம், சொல்லலாம். மனுஷன்ட்ட சொன்னால் சிரிப்பான், கைகொட்டி சிரிப்பான். என்னால் தான் அவங்க கட்டாங்க, என்னால் தான் நல்லா வந்தாங்க. மகான்கிட்ட சொன்னெல்லாம் அதுக்கான வழிமுறைகளை சொல்வார்கள். வழிமுறைகள் ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, அது நிவர்த்தி ஆகும் வரை ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போவாங்க. அதை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் செய்கின்ற தான தர்மத்தை நன்றாக செய்து வந்தாலும் நீங்கள் அவற்றையெல்லாம் உங்களுடைய குருவிற்கு அர்ப்பணம் கொடுத்தீர்களா? இல்லை. நிறைய செய்வீர்கள், கையால் மீண்டு கையை தொடச்சிட்டு காரில் வீட்டுக்கு போய்டுறீங்க. அப்போ நீங்கள் என்ன ஆகிறது? செய்த புண்ணியம் சற்று நாள், சிறிது நாள், ஓரிரண்டு நாள் நீங்கள் செல்லும் பயணங்கள் ஆயிரம் மைல் வரையும் உங்களை இந்த தர்மம் காவந்து செய்யும். ஆனால் உங்களுடைய குரு தலைக்கு மேலே தூக்கி, அதுக்கு தான் காயேன வாச்சா மனசா இந்திரிபா புக்தியா ஆத்மனாபா பிரகிருதே சுபாவாது கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இது சமர்ப்பயாமின்னு கையை உயர்த்தி, அப்பா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றும் இல்லை, செஞ்சது மனசில் செஞ்சது கையால் செஞ்சதெல்லாம் குருவே உனக்கு நான் அர்ப்பணமாக கொடுத்துட்டேன்னு தூக்கி அந்த குரு அர்ப்பணம் கு குரு சமர்ப்பணம் செய்யும் பொழுது அந்த தர்மமானது அப்படியே பூட்டி வைத்து தர்மலோகத்திற்கு சென்றுவிடும். உங்களுக்கு தேவையான பொழுது ஒரு சொட்டு, அந்த புண்ணியத்தினுடைய ஒரே ஒரு சொட்டு திரும்பி கிடைக்கும்போது இந்த உலகையே ஆளலாம். அப்படி செய்ய தவறியவர்கள் இன்றிலிருந்து கூட செய்யலாம், தப்பு கிடையாது. நம்ம ஒவ்வொரு தடவையும் மனசில் ஒரு கஷ்டம் வந்துட்டுனா ஆச்சமனம் பண்ணுங்க. ஓ மச்சுதா, கொஞ்சோண்டு பஞ்சபாத்திர உத்தணி எடுத்து வச்சுங்கோ, தீர்த்தத்தை வச்சுங்கோ, மூணு முறை ஓ அச்சுதாய சுவாகா, அனந்தாய சுவாகா, கோவிந்தாய சுவாகா, எல்லாம் அச்சுதாய நமகா, அனந்தாய நமகா, கோவிந்தாய நமகா. ஒரு சொட்டு தரையில் கோவிந்தாய நமகான்னு விடுங்கோ. உங்கள் மனசு சுத்தமாக உங்களுடைய கஷ்டங்களுக்கு நீங்களே பதிலை கண்டுபிடித்து விட முடியும். முடியாது என்பது கிடையாது. அதை இன்னொருடம் கேட்கும்போது நீங்கள் முயற்சி செய்தீர்களா, இதெல்லாம் செய்து பார்த்துட்டு நூற்ற கேட்கும் பொழுது அவர்கள் இவ்வளோ தூரம் செஞ்சுருக்காங்களே, நம்ம எளிமையான ஒரு காரியத்தை சொல்லணுங்கிறது அங்கே தெய்வ சாட்சியாக குரு வந்து நிற்பார். அதனால் எனக்கு மகான்களை தரிசனம் பண்ணோம். எப்படி தரிசனம் பண்ணோம், என்ன கொண்டு போனோம், மகான்களை செல் பார்க்கும்போது என்ன எடுத்து செல்ல வேண்டும் என்பது விதி இருக்கின்றது. குருவை பார்க்கும்போது என்ன செய்ய வேண்டும். அப்படி குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளாக இருந்தால் எப்படி அந்த குழந்தைகளை வைக்க வேண்டும். ஸ்டிக்கர் போட்டு வச்சிருப்பாங்க, காலத்தினுடைய கோலம் சிரமப்பட்டிருப்பாங்க, இன்றைக்கி மாற்றிருப்பாங்க. உடனே கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணணுன்னாக்கா அப்புறம் உலகத்தில் என்ன இருக்கும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே நீங்கணும். ரெண்டாவது, குழந்தைகள் மாணவர்கள் படிப்பில் சரியாக இல்லை, என்னமோ அதை பற்றியே ஒரே கவலையாக இருக்குது. ஒன்றுக்கு நல்லா இருக்குது, ஒன்றுக்கு என்னமோ இருக்குது. எனக்கு எதை நினச்சி தான் சந்தோஷப்படுறது, எதை நினச்சி தான் வேதனைப்படுறது ஒன்றுமே தெரியல. எங்கள் ஆத்துக்கார் ஒரு பக்கமாக போகிறார், இல்லை எங்கள் ஆத்துக்காரி நான் சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறா. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உங்களுடைய குல வழி குலகுரு சொல்லி கொடுத்ததை மறந்ததனால் வந்ததாக கூட இருக்கலாம். அதை நீங்கள் விடாப்பிடியாக செய்து வரும்போது தான் வாழ்க்கை என்பது அழகாக ஸ்மூத்தாக ஓடும். சரி, பால குழந்தைகள் பரீட்சையில் ஒரே டல்லாக இருக்குது, படிப்பில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பரவாயில்ல, ரெண்டு ஜென்மம் குழந்தைகளுக்கு உடனடியாக பதினாறு வயசுக்குள்ளே ரெண்டு ஜென்மம் ஒரு ஆண்களுக்கு கிடை கிடைக்க வேண்டும். அந்த காலத்தில் எல்லா மதத்தினரும், அதாவது ஆண் பெண் ஜாதி மதம் இல்லாமல் எல்லோரும் ஆண்கள் பூணூல் வைபவம் என்பதை போட்டு கொண்டு வந்தார்கள். இப்பொழுது உயர்ந்த சமுதாயம் என்று சொல்கின்ற பிராமண குலத்திலே பூணூல் போடுவதில்லையே. அப்படிப்பட்ட ஒரு வேதனையான நிகழ்ச்சி இருக்கும்பொழுது அந்த யக்ஞோபவீதம் காயத்ரி மகாமந்திரம் அந்த பண்ணும் பொழுது அந்த உபநயனம் என்கின்ற அந்த இறைவனிடம் பக்கத்திலே கொண்டு போய் குழந்தையை சேர்ப்பது தகப்பனுடைய கடமை. ஆனால் எத்தனை பேர் அதை செய்கின்றார்கள்? நம்பிக்கை வர வேண்டும். அதை செய்யும் பொழுது ஒரு ஜென்மாவானது பூர்த்தியாகி விடுகிறது. ஒருவனுக்கு ஆயுள் கண்டமாக இருக்கிறது என்று ஜோதிஷர் சொன்னார். என்ன செய்யறது? எவ்வளதோ பரிகாரங்கள் ஹோமங்கள் எல்லாம் செய்து பார்த்தார்கள். அதில் ஒரு பலன் கிடைக்கல. ஒரு எளிய ஒருத்தர்கிட்ட போய் ஒருத்தர் விசாரிக்கும் போது, அட ஒன்றும் கிடையாதுப்பா, எல்லாம் செஞ்சதெல்லாம் சரிதான், உன் பையனுக்கு ஒரு எளிமையாக சிம்பிளாக ஒரு பூணல் போட்டு விட்டுறேன். பூணல் போடும்போது ரெண்டாவது ஜென்மமாக மாறிவிடும். அவனுடைய தங்கு சனி, பொங்கு சனி, ஏழ்நாட்டு சனி இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, தசா தசாபுக்தியினுடைய விபரீத விளைவுன்னு நினைக்கும் பொழுது மரண கண்டத்திலிருந்தும் காவந்து செய்யப்படுவான். அதனால் இந்த உபநயனம் என்பது அவசியமானது ஒன்று என்பதை நாம் இங்கே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பத்து பைசா செலவு இல்லாமல் எளிமையாக ஒரு கோயிலில் இல்லை உங்கள் வீட்டிலேயே ஒரு பூணல் மாடுவதில் என்ன கஷ்டம் இருக்குது? நாளைக்கு நான் கையில் காசு வந்தோடனே ஒரே கூட்டு நாந்தி சிரார்த்தம் பூர்வாங்கம் வரையும் பண்ணி ஓஹோன்னு பண்ண போகிறேன் பையனுக்கு என்றைக்கு கல்யாணத்துக்கு முதல் நாள். இப்படி விரதம் என்பது எப்போ ஆரம்பிக்கணும்? காமம் புகும் முன், உடலில் மனசில் எண்ணத்தில் காமம் என்கின்ற ஆசை உள்ளே நுழைவதற்கு முன் காயத்ரி என்கின்ற மந்திரம் நுழைவதுதான் உன்னதம், புனிதம். அந்த குழந்தைக்கு ஒரு தேஜஸ், ஒரு முகத்திலே உடலிலே ஒரு ஒளி, வார்த்தையிலே சுத்தம், பரிசுத்தம் அத்தனையும் தருகின்றது பூணல் வைபவம். அதனால் எல்லோருக்கும் பொதுவாக குலதெய்வ வழிபாடு மாதத்தில் ஒரு முறையான அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். இல்லைன்னா அந்த கோயிலுடைய அந்த உங்கள் குலதெய்வத்தினுடைய படத்தை வீட்டில் வைத்து தினமும் பூஜிக்க வேண்டும். நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வம் தான் குலதெய்வம். காலத்தினுடைய எனக்கு இந்த மேலே நம்பிக்கை இல்லை, நான் புதுசாக ஒன்று மாரியம்மன்னு பிடிச்சிருக்கான், தப்பு. அது இஷ்ட தெய்வம். குலதெய்வம் நமது குலத்தை காத்து கொண்டே வரும். மூன்று தெய்வங்கள் வேண்டும். அதே போல் எந்திரகயமயமான வாழ்க்கையானது அமையப்போகிறது உறுதி. ககோயிலேஸ்வரர், இந்த செம்மங்குடி ககோயிலேஸ்வரர் பற்றி முன்னாடி நிறையா சொன்னோம். மனசு நிம்மதியே இல்லை இல்லை என்று இயங்குகின்றவர்கள் இந்த ஆச்சமனம் செய்ய கற்றுக்கொள்ளுங்க. தர்ப்பணம், நித்திய தர்ப்பணத்திலே எல்லாமே அடங்கிவிடும். தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம் ஷண்ணாவதி, முந்நூற்றி அறுபது தர்ப்பணம் என்ன வேணாலும் செய்யும். தர்ப்பணத்தினால எந்த தெய்வத்தையும் நேரடியாக சந்திப்பவங்களும் இருக்காங்க. நமக்கு இதை பற்றி ஒரு கவலையோ, அதுக்கு தீர்க்கமான நிம்மதியான விரிவான விளக்கமான ஒரு தீர்வு கிடைக்கும். எப்பேடிப்பட்ட நோய் நொடிகளிலிருந்து வெளிவர முடியும். பாயுடன் படுக்கையாக இருக்கா, கவலையப்பட வேண்டாம். எல்லாவற்றிற்கும் தர்ப்பணமே. பித்ருசாந்தியை செய்யும் போது மேலுலகில் நமது அறுபத்தி நாலு தலைமுறைக்கு மேலே எத்தனை பேர் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். நமது குழந்தை, பேரன், நமது வம்ச வாரிசு நமக்கு தர்ப்பணம் கொடுப்பான், சிரார்த்தம் செய்வான், அஷ்டகா அன்வஷ்டகா அப்படியெல்லாம் செய்வான் அப்படின்னு ஏங்கி கொண்டு இருக்கும்போது நீங்கள் செய்யும்போது அவங்க படுகின்ற சந்தோஷம் ஆனந்தத்தை தவிர வேறு ஒன்றும் கிடையாதுன்னு நம்ம வாத்தியார் சொல்லிக்கிட்டே இருக்கார். அதுதான், அதை செய்யலைன்னா கூட அது பரிகாரம்னு கிடையாது, செய்தது தான் நன்று. அனுஷ்டானம் என்பது முக்கியம். ஒரு குழந்தைக்கு உபநயனம் பண்ணோன்னு அந்த குழந்தை ச சந்தியாவந்தனம் பண்ணி காயத்ரி சொல்லும்போது அந்த வீட்டில் வேறு எந்த தேவதை இருக்க முடியும்? பில்லி சூனியம் பேய் பிசாசு ஏவல் செய்வினை திருஷ்டி அத்தனையும் ஓடி போயிடுமே. சந்தியாவந்தனத்தை பண்ண வைங்க. நான் பெரிய படிப்பு படித்து வைக்கிறேன், பத்து டிகிரி வாங்கினாலும் சரி, அருள் உலகத்திலே மெத்தை மாடியிலே எல்கேஜி கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஏ டு செட் வரையும் படிச்சிருந்தாலும் சரி, எல்கேஜியில் இடம் கிடைக்கிறது மேல் உலகத்தில் அருள் உலகத்தில் கிடையாது. ஏன்னா இவர்களுக்கே வயதான பிறகு அறுபத்தேழு வயசுக்கு பிறகு இவருடைய பேரன் பேத்திக்கு அதே எல்கேஜி பாடத்தை இந்த கிழவன் சொல்லி கொடுத்துக்கிட்டு உட்காந்துருப்பான். நான் படிச்சுட்டேனே சொல்ல முடியாது. இங்கே தான் உயிருடன் இருக்கும் போதே அது ஏபிசிடி ஆனால் அவனா இதை சொல்லிக்கொண்டு அதே எல்கேஜி நிலையிலே தான் இருக்க வேண்டும். ஆனால் மீண்டும் ஒரு பிறப்பு எடுக்கும்போது இருந்தால், இறை நம்பிக்கை உண்டால், அந்த தர்மத்தில் இருந்தால், எந்த இடத்தில் விட்டோமோ ஒரு குரு இருந்தால் அந்த இடத்தில் தான் அந்த ஒரு குருவை நீங்கள் சந்திக்கும் பொழுது இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மகானை பார்த்திருந்தால், அப்பாடி ஐம்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, ஒரு பெரிய மகானை சந்தித்தோம், இவ்வளோ வயசுல ஏன் கிடைக்கல? அதான் அங்கே சித்தருடைய சூக்ஷமம். போன ஜென்மத்திலே இந்த வயதிலே இந்த இடத்திலே அந்த ம மகானை சந்தித்து அங்கே பிரிவு ஏற்பட்டிருக்கும், தனித்தனியாக கிளம்பியிருப்பார்கள். மீண்டும் அந்த பிரிவு சேரும் இடமே அந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த இடம், அந்த ஸ்தலம் அதுதான். பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து மறுபடியும் கூட்டிட்டு அடுத்த நிலைக்கு ஆன்மீக பயணமாக, தெய்வீக பயணமாக, சத்திய பயணமாக வாழ்க்கையானது ஓடும். இப்படி மனிதர்களுக்கு ஆறறிவு உள்ளதை எப்படி நம்ம பிரயோஜனமாக பயன்படுத்தி கொள்ளுகின்றோம் என்பதைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர, இதெல்லாம் செஞ்சிட்டேன் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது. பாசிட்டிவாகவே நினைக்கும் பொழுது நமக்கு வெற்றி. படுத்த படுக்கையாக இருக்குது, ஒன்று மாற்றி ஒன்று சாதம் பண்ணி வச்சா சாப்பிட முடியல, மூச்சு திணறல். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஜல பூஜையை செய்யுங்கள், தினமும் அர்க்கியம் விடுங்கள். பழைய துணி மணிகள், பாய் படுக்கைகள், மெத்தைகள் இவைகளெல்லாம் சொல்லுமே டிஸ்போஸ் பண்ணிட வேண்டியது, டிஸ்கார்ட் பண்ணிட வேண்டியது. பழைய வஸ்திரங்களை தேவையற்ற ரொம்ப பார்த்தீங்கன்னா க அழுக்கு இழுக்கமாக இருக்கும். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்னு வீட்டில் தெற்கு திசையில் ஒரு பெரிய பீரோ இருக்கும், ராக் ரேக் இருக்கும், ஷெல்ஃப் இருக்கும், அங்கே வச்சுருவாங்க. அந்த வீட்டிலே தரித்திரம் குடிகொண்டு இருக்கும். அதெல்லாம் டிஸ்கார்ட் பண்ண வேண்டியதுதான். என்ன பண்ணுவோம் பண்ணுங்க, து துவைச்சி அது அந்த மாதிரியான துணி இல்லைன்னா அந்த மாதிரியாக கொடுங்க. புது வஸ்திரங்களை மட்டும் தெற்கு திசையில் வைக்க வேண்டும். இப்படி வாஸ்து குற்றங்களையும் வீட்டு குற்றங்களையும் தேவதை குற்றங்களையும் நாமே செய்துவிட்டு பரிகாரம் தேட போக முடியுமா சொல்லுங்கள்? எளிமையான ஒன்று, நம்மளுடைய குழந்தை நல்லா இருக்கணும், ஊராங் குழந்தையை ஊட்டி வள, நம்ம குழந்தை நல்லா இருக்கும். அப்படி இந்த மகர சங்கராந்தியிலே நல்ல விதமான பலன்கள் அநேகமான பனிரெண்டு ராசிகளுக்கும் கொடுக்கப்படவிருக்கின்றது. நீங்கள் இன்றைக்கு இன்றைக்கு அட்டகா அன்வஷ்டகா இன்னைக்கு செய்யுங்க. சப்தமியும் புதனும் சேரும்பொழுது மிக மிக அற்புதமான ஸ்வரதேவதையை வழிபட்டு ராகத்தாளத்தோட பாடல்களை பாடுவதும், இசை பரதநாட்டியம், தெய்வீக பாடல்கள், தேவாரம், திருவாசகம், முற்றோதல், சிவபுராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், புருஷையே வேதகம் சர்வம், வேதத்தினுடைய முக்கியமான ஒன்றாக புருஷ சுக்தத்தை ஒரு முறை ஜெபித்தால் போதும், அந்த ஊருக்கே நல்லது. புருஷ ஏ வேதகம் சர்வம் யத் போதம் யச்ச பவ்யம் உதாமிருதத்வசேஷானஹ, அஸ்வமேத யாகம் பண்ண பலன் உண்டு. அதே நீங்கள் புருஷ சுத்த யாகத்தை பண்ணும்பொழுது என்ன வேணாலும் நாங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் ஒன்று வச்சுக்கோ, நாம் இன்று செய்ததை நாளை செய்வதில்லை, மறுகணமே மறந்து விடுகின்றோம். ஒரு காரியத்தை உத்தேசம் பண்ணி அதற்கு விடிமோட்சம் பரிகாரம் தேடுகின்றோம், நல்லது தான். அந்த காரியம் மறுபடியும் நிலைத்து நிற்பதற்கு அதை நாம் பராமரிக்க வேண்டும் அல்லவா, சம்ரட்சணம் பண்ண வேண்டும் அல்லவா? ஆகையினால அம்பாளுடைய பெயரை கொண்டவர்கள் காமாட்சி, மீனாட்சி, கல்யாணி, இப்படி லலிதா பரமேஸ்வரி, இப்படி அம்பாளுடைய பெயரை கொண்டவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றமான காலம் வந்துவிட்டது என்று நினைக்க வேண்டும். மனோன்மணி என்கின்ற பெயர் வரவில்லை. எதிர்காலத்திலே பிரத்யுக்ஷா என்கின்ற பெயருக்கு சிறந்த பலன்களை கொடுக்கின்ற இறைவன் காத்து கொண்டிருக்கிறான். அநேகமாக இந்த உஷா பிரத்யுக்ஷா, உஷா என்கின்ற அநேகமான பெயர்கள் வருகின்றது. பிரத்யுக்ஷா என்கின்ற பெயர் காலப்போக்கிலே நின்று விட்டது. அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த மகர சங்கராந்தி சகலவிதமான யோகத்தையும் கொடுக்கின்ற இந்த நம்ம சொல்லுவோமே பொங்கல், பொங்கல் திருநாளுக்கு நீங்கள் நாலு அஞ்சு ஏழை குழந்தைகளுக்கு, குடும்பங்களுக்கு தேவையான புது பானை, வெங்கலப்பானை, உங்களுடைய குடும்பத்தின் வழக்கப்படி அவர்கள் வாங்கிக் கொள்வருடைய வழக்கப்படி வெங்கலப்பானை, மண்பானை, அரிசி, பருப்பு, வெல்லம், தேவையான கரும்பு, புது அடுப்பு, கல் அடுப்பு, செங்கல் அடுப்பெல்லாம் கொடுப்பதும். இந்த அடுப்புகளை காரையூர் ரங்கநாத பெருமாள் புதுக்கோட்டை மாவட்டத்திலே கொடுப்பது அதீதமான பித்ரு சாபத்தை நீக்கும். பித்ரு தோஷம் வேற, பித்ரு சாபம் வேற. எந்த பித்திருக்களும் அவ்வளோ சாபம் கொடுக்க மாட்டார்கள். யாரான பித்திருக்கள் காரியம் செய்யும்பொழுது குறுக்கே நின்று இதில் ஒரு நம்பிக்கை கிடையாது, இதெல்லாம் ஏன்ப்பா செய்கிற, அவங்களுக்கு சாபம் வரும். புரியுதா? இந்த தடவை இந்த மகர சங்கராந்தியை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வருகின்ற வருகின்ற இந்த மகர சங்கராந்தியின் பலம், அதாவது வாகனமானது பத்திரம், குதிரையினுடைய வாகனம், பெயர் கோரா, ஸ்தானம் சுத்த ஜலம், வஸ்திரம் கரும்பு, கருப்பு வஸ்திரம், சுத்தம் புனுகு, ஆபரணம் ஸ்படிகம், புஷ்பம் குறுகத்தி பூ, குறுக்கத்தின்னு ஒன்று இருக்குது, போஜனம் சித்திர அன்னம், வெரைட்டி ரைஸ், ஆயுதம் ஈட்டி, வாகனம் குதிரை, வாத்தியம் மகாபேரி. பேரி வாத்தியம் என்பது மிக மிக அற்புதமானது. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் அதை வாசிக்கிறாங்க. முகம் சிரிப்பு, திசை வடக்கு, பக்ஷம் வளர்பிறை சுக்லம், திதி சதுர்த்தி திதி, நட்சத்திரம் சதயம், யோகம் வரியான் நாம யோகம், கிழமை ஞாயிற்றுக்கிழமை, காலம் இரவு, லக்னம் விருச்சிக லக்னம். இப்படிப்பட்ட அற்புதமான நாளிலே இந்த மகர சங்கராந்தியான பொங்கல் திருவிழா வருகிறது. ஆகையினால் இந்த வருஷத்திலே மகர சங்கரமான இந்த விசேஷத்தால் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தன லாபம் அதிகமாக இருக்கும். உத்திரட்டாதி முதல் உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணின்னு சொல்கிறோம்ல, ஆறு நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கணும். உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வதி, பரணி, கரணி, கார்த்திகை என்ன உத்திரட்டாதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான தன லாபம். அந்த மாதிரி மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஸ்தானநாசம். பூசம் முதல் ஆறு நட்சத்திரக்காரர்களுக்கு பதவி சித்தி உண்டாகும். சித்திரை, சுவாதி, விசாகம் இது மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு ராஜயோகம். அனுஷம் முதல் ஆறு நட்சத்திரக்காரர்களுக்கு அரசாங்க ஆதரவு அதிகமாக ஏற்பட்டு அற்புதமான மகர சங்கராந்தி ஆனது பிறக்கின்றது. அப்புறம் ஏன் ராஜயோகம் உள்ள காலம் யாருக்கும் எந்த குறைவும் இல்லாமல் அற்புதமாக நடக்கும்.
இப்படி நீங்கள் செய்யும் பொழுது பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி எழுந்து ம மங்காத செல்வம் படைத்து நீங்காத செல்வம் நிறைந்து அப்படின்னு நீங்கள் நன்றாக இருந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று நீங்கள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். இந்த பூமிக்கு மிக அருகிலே சூரிய பகவான் இருக்கின்ற நீங்கள் குளித்து தீர்த்தாமாடின பிறகு திருநாமம் இட்டுக்கோ, திருநீர் இட்டுக்கோ, சூ ஒரே ஒரு தடவை சூரிய நாராயணா சொல்லுங்கோ. சூரிய நாராயணான்னு சொன்னால் போதும், அவ்வளோ புண்ணியம். அப்புறம் இருக்கட்டும் பாக்கியெல்லாம் அப்புறம் சொல்லுவோம். இப்படி தினமும் ஏதோ ஒன்று இடைவிடாமல் உங்களுக்கு தெரிஞ்சதை உள்ளுக்குள்ளே வேறு எண்ணங்கள் போகாமல் சிவசிவா ராம ராமான்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது வேறு என்ன உள்ளே வரும்? இடம் கொடுத்துடக்கூடாது. வேறு சிந்தனை கொடுத்துட்டா சிக்கல். அதான் இப்படி அடி நுனி தெரியாமல் இருப்பதுதான் இடியாப்பம். எங்கே ஆரம்பிச்சது, எங்கே முடிஞ்சது, எது தலை எது வால், அதான் இடியாப்ப சித்தருடைய அங்கே பாலபாடம் குருகுல வாசம் ஆரம்பம். இப்படி நாம் ஒரு மகானை பிடிக்கும் பொழுது நமது வாழ்க்கையானது ஆழக்கடல்லையும் நீந்தி செல்லலாம். எப்பேற்பட்ட காரியத்தையும் அற்புதமாக சாதித்து உயர்ந்து நிற்கலாம். என்ன காற்று வந்தாலும் நாணல் போல் வளைஞ்சு வரலாம். என்ன மழை வந்தாலும் நிமிர்ந்து நிற்கலாம். இப்படி எல்லா விதமான ஆரோக்கியம் ஐஸ்வர்யம். பெரியவர்கள் தாய் தந்தையர்கள் குழந்தைகளை நடத்துகின்ற விதம் அது தனி விதம். அதுக்குத்தான் இன்னென்ன காலத்தில் மாதா பிதா குரு தெய்வம்னு தாய் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நல்லதே சொல்லணும். எந்த விதமான வீட்டில் கெட்ட பேச்சுகளை பேசும்போது குழந்தைகளுக்கு அது பாடமாகிவிடும், மனசுக்குள்ளே வந்துடும். எப்போ பார்த்தாலும் நம்ம அம்மா அழுதுகிட்டே இருக்காளே, அப்செட் ஆகிடும் குழந்தை. நம்மளும் சேர்ந்து அழுவோம். இந்த அம்மாவுக்கு நல்லது கொடு, எங்கள் அம்மாவுக்கு வந்து பொண்ணு குழந்தை கெஞ்ச ஆரம்பிச்சிடும். இப்படி ஒருத்தருடைய அழுகை வீட்டில் அழுவது என்பது தரித்திரத்தையும் பீடையும் கொண்டு வந்து தருமே தவிர, கஷ்டம் வரும்போது என்ன பண்ணணும்? சிரிக்கணும். சிரிக்க கற்றுக்கோ. ரெண்டு கையும் தட்டி கடவுளே நாராயணா சங்கரா சூரிய நாராயணா ஆதிகேசவா கோவிந்தா நாராயணா விஷ்ணு மதுசூதனா திருவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாபா தாமோதரான் கையை உயர்த்தும் போது அங்கே திருப்பார் கடலில் பள்ளி கொண்டிருந்த பெருமாள் ஓடி வர்றான். துவாரகா வாசகானா கஷ்டம், ஹிருதய கமல வாசானா பக்கத்துலேயே இருப்பார். அதனால் ஆபத் சகாயா அப்படின்னா போகிறோம். வாபர வாபர ஆபத் சகாயா சரணம் சரணம் சரணம்னு சொன்னு இந்த தட்சிணாயனம் பூரா இன்னும் இந்த மாதம் பூரா தான் சொல்ல முடியும். இதை விட்டுறாதீங்கோ. வாபர மகி நற்பவி நற்பவிங்கிற மந்திரத்தை சொல்லும்போது உங்களுடைய காரியம் ஜெயமாக இருக்கும்.